ஐயோ ஊக்கி கூட ஊக்கி எந்திரிச்ச ஏக்கா ரொம்ப ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி போட மாட்டேன். சூப்பர், போயிட்டு வா.
இருந்திருக்கு தெய்வ சபை, இந்த மாபெரும் புண்ணிய சபைக்கு நம்மளுடைய நாடு சபை சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆமா தலைவா, நாடக சபை சார்பாக நன்றி, வணக்கம் வணக்கம். போடு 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 போடு.
தலையூர் வடபத்திரகாளி அம்மன் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து
ஆமாங்க ஆமாங்க. ஊர் பொதுமக்கள் டேய் உட்கார்.
இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் மா செல்வம் ஐயா அவர்கள் அவருடைய தலைமையிலையும் என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய திருமதி கோ தேவி அம்மாள் ராஜேஸ்வரி திருக்கோயில் தாய்மடி அறக்கட்டளை அரமனைக்காடு தாளையூர் அவர்களும் இன்னும் திரு அழகு கவுண்டர் ஊர் கவுண்டர் பச்சியம்மன் கோயில் கவுண்டர் கல்மேட்டூர் அவர்களும் இன்னும் ஜி கோபால் கவுண்டர் கல்மேட்டூர் அவர்களும் திரு SP பச்சமுத்தையா தமிழ்நாடு காவல்துறை ஐயா அவர்கள்
மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் ஐயா அவர்கள், ஆமாங்க, அரமனைக்காடு, ஆமாங்க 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 ஆமாங்க. அவர்களும் அழக கவுண்டர், ஆமாங்க ஆமாங்க, இன்னும் ஆமாங்க அவர்களும் இன்னும் திரு ஆமாங்க ஐயா ஆமாங்க
எடப்பாடி அவர்களும்
ஆமாங்க ஆமாங்க.
எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து இதுக்கு முன்னிலை வகித்து இன்னும் ஊர் கவுண்டர், இன்னும் பஞ்சாயத்து தலைவர், இன்னும் ஊர் பொதுமக்கள், இன்னும் அனைவர்களும் தலைமையில இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்.
ஊர் பொதுமக்கள் முன்னிலை வகித்து ஊர் கவுண்டர், பஞ்சாயத்து தலைவர், ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் தலைமையில
என்ன நமக்காக அன்பளிப்பு செய்த
நமக்காக இல்ல உனக்காக, அது ஒண்ணு கரெக்டா சொல்லலாம்.
அருமை உள்ளங்கள்.
ஆமா தலைவரே, ஆமா ஆமா,
என்ன இன்னும் எக்கச்சக்கமான வேஷம் இருக்குது.
எக்கச்சக்கமான வேஷம் இருக்குது.
ஐயா மாதேஷ் ஐயா அவர்களும் இன்னும் நம்ம சுண்டமேட்டூர் அழகு கவுண்டர், இன்னும் பச்சமுத்து ஐயா காவல்துறை அவர்களும், இன்னும் பள்ளிப்பட்டி சுப்பிரமணிய ஐயா அவர்களும் என்னை அனைவருக்கும் வாரி வழங்கினாரே.
கவுன்சில் ஐயா அவர்களும் அவர்களும் ஆமாங்க ஐயா அவர்களும் அவர்களும் வாரி வழங்கினாரே.
யாரு?
யாரு வாங்கி தெரிய சொல்றா, எங்க கொடுக்குற?
இந்த தேவி அம்மா அனைவர்களுக்கும் எல்லாத்துக்கும் 100 100 ரூபா,
அம்மா அவர்களும். ஆமாங்க. ஆமா,
ஒரு 2500 ரூபா மொதிய கொடுத்துருச்சு.
2500 கொடுத்துட்டாங்க. என் காசு உங்ககிட்ட தான் இருக்குது, நீயே தின்னு போடுவ. அது வராதுன்னா மறந்து போயிட வேண்டியதுதான்.
நமக்காக வாரி வழங்கிய ராஜா கவுண்டர் ஐயா அவர்களும், ஐயா உங்க பேரு என்ன?
ராஜா கவுண்டர் ஐயா அவர்களும்
மணி ஐயா அவர்களும், வெங்கடேஷ் ஐயா அவர்களும், ஜெயராமன் கோவிந்தராஜ் ஐயா அவர்களும்,
இதுக்கு மேல காசு கொடுக்குறவங்கள அவங்க அவங்க ஓட்டு ஐடி கொடுத்துருங்க, ரேஷன் கார்டு கொடுங்க எல்லாத்துக்கும்.
ராமனும்.
ஆமா,
ஆனா இந்த மதிப்புக்கும் மரியாதை கூறிய
மரியாதைக்குரிய
தாளையூர் அறக்கட்டளை நம்ம தேவி அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய நாடக சபா சார்பாக பொன்னாடி போத்தி கௌரவிக்கிறோம்.
தாளையூர் கட்டளை தேவி அம்மா. ஆமாங்க, தாய்மடி அவர்களுக்கு ஆமா.
நல்லா ஜோரா கை தட்டு.
என்ன பெருமாளாட்டு படுத்துக்கிற கை தட்டு. சரி, கை தட்டு, அப்படியே படுத்துக்கோ.
என்ன எந்த ஒரு விசேஷத்துக்கும்
எந்த ஒரு விசேஷத்துக்கும் ஆமாங்க
எல்லாத்துக்கும் நன்கொடை கொடுத்து உதவும்.
நன்கை கொடுத்து உதவும் நமது அம்மா தேவி.
என்னது நல்லா பேசுறா,
நன்கொடை கொடுத்து உதவும், நன்கொடை கொடுத்து உதவும்.
இந்த பலமா சொல்லு. தேவி அம்மா
ஆமாங்க, புண்டையப்பா ஒரு வாரம் சம்பளத்தை வாங்கிட்டாடா. ஆமாங்க,
ஆண்டவனுடைய அருள் பெற்று என்ன அன்னை ஆடியோ அவர்கள்
அப்படி போடு. அன்னை ஆடியோ அவர்கள்.
என்ன அவங்க அம்மா ரொம்ப நம்ம மேல பாசம்.
ஆமாங்க, அம்மா மிகவும் பாசமுடையவர்கள்.
ஆமா,
ஆமாங்க,
அன்னை ஆடியோ அவர்கள் நமக்காக வாரி வழங்கி இருக்கிறார்.
ஆடியோ வாரி வழங்கியிருக்கிறார்.
இந்த அம்மனுடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாம தனம் தானியத்தோடு அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா, அன்னை ஆடியோ வாழ்க. போடு.
போடு. அம்மா உனக்கு 10 விரும்போதி நம்ம எத்தின பெருகாஜு
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா உனக்கு 10 விரும்போதி நம்ம எத்தின பெருகாஜு அம்மா உனக்கு முத்து மூக்கு தீயும் மோகன மாலை அழகு முடித்திட்ட தாலி அழகு. அம்மணி ஜெகமல்ல முகல் வெட்டு முகமல்ல வழியிட்டு ஒட்டிரு கொம்பின் அழகோ
இன்னொரு கூத்து கூட வச்சுக்கலாம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகம் எல்லாம் அருள்வாளுக்கு அங்காள ஈஸ்வரி. அம்மா உனக்கு நாடு சொல்லலை அம்மா, உனக்கு நாடு பூதத்தில்லை அம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மையத்தில்ல வளர்ந்தாலே அடி திரும்பும் அம்மா இந்த முகம். அப்படி மலையரசனுக்கு மகளாக பிறந்த மகாதி அவனுக்கு பாரியாக பிறந்த சக்தி. அம்மா மாத வந்த கையே கமகேஸ்வரி அம்மா. அம்மைய கோபால அந்த கையே கோபகார பெரியாட்டிச்சு. அப்படி மலையரசனுக்கு மகளாக பிறந்த மகாதி அவனுக்கு பாரியாக பிறந்த சக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகம் எல்லாம் அருள்வாளுக்கு அம்மாச்சி அம்மா. அம்மா நல்லங்க சூடலையம்மா
ஓம் சக்தி.
அங்காளம்மா. அம்மா உனக்கு நானு உலகத்தில்லை அம்மா.
ஏய் ஆத்தால புடிங்கடா டேய். நானே சாச்சி விட்டுருப்பாங்க நேரம். ஆ ஆயா ஓ
எங்க மலையனூரா
ஏய் ஆயால விட்றாங்க வரட்டும். பாத்து விடு பாத்து.
அம்மா
ஏய், நீங்க எல்லாம் ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. ஒரு சக்தி தானே ஆடுது, நீங்களும் ஆடுறீங்க. உட்காருங்க. உட்காரு. ஓய் ஓய்
அம்மா
ஓம் சக்தி பராசக்தி
அம்மா உனக்கு நாங்க கொலை பிடிக்கும்.
ஓம் சக்தி தாயே அங்காளம்மா பச்சியம்மா.
என் தாயே உனக்கு நல்ல பாப்பா உனக்கு தாளாட்டும்.
நமக்கு தானே ஒண்ணு பேசணும். தாயே அங்காளம்மா போயிரு கம்முனு.
சேனல் பேர் அது அப்படியே அசாம நேக்கா உருட்டி சொல்லிடு, முடியும் போது மறந்துடாத.
அம்மா உனக்கு வெள்ளி விளக்கறியும்.
தாயே பச்சியம்மா காப்பாத்து தாயே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உனக்கு விடி விளக்க என் தாயே உனக்கு தெரியும்.
கோயில கொஞ்சம் பின்னாடி கொண்டு வாங்க.
அம்மா வாடாத பேய்களெல்லாம்
ஓம் சக்தி. ஓய் ஓய்
அம்மா தேவானும் பேர சொன்னான். அம்மா நாடாத பேய்களெல்லாம் அம்மா ஆடுத பேர சொன்னான். ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஐயா ஐயே, ஏடா இப்படி பண்றீங்க? ஆடுது எட்டிக்கிட்டு. நான் என்ன பண்ணேன், யாருமே பிடிக்க வரல. சரி நாமளாவது கொண்டு போய் காய் கொடுக்கலான்னு போனேன். காய் கொடுத்தவனுக்கு இத்த சோடு, இதை விட பெருசு எலுமிச்சை பழத்தை கொடுக்க சொன்னா கொலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டானுங்க இத்த சோடு. அந்த ஆயா தொடங்கிட்டு ஆணுச்சு கொண்டு போய் அழுத்தல. அந்த ஆயாவுக்கு கட்டில பொல்லாட்டு இருக்குது. கட்டில பொல்லாடு உள்ள பூத்துக்குச்சு சாமி.
ஆகுங்குது. இன்னொரு ஆயா அதை பார்த்துட்டு டேய் எனக்கு பல்லுன்றா கையில கொடுறா அப்படிங்குது.
ஆனா மகாபாரதத்துல ஒரு சிறந்த நாடகம்.
ஆமா தலைவரே, கர்ண மோட்சம்
கர்ண மோட்சம். ராமாயணத்துல ஒரு சிறந்த நாடகம் வாலி மோட்சம்.
சிறந்த நாடகம் வாலி மோட்சம்.
அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான நாடகத்தில் நான் தற்பார் விஷயமா வந்தனே.
ஆமா, நீ வந்திருக்கிறியே, நீ யாரு?
நான் யாரு?
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க தலைவரே.
என் பெயர் என்ன? கதிரவன் மைந்தகாதிகள் பல புடையும்.
போடு போடு போடு.
மோகினி போலவே நாடகப்படுகிறார். மோகினி போலவே நாடகப்படுகிறார்.
ஏய் ஆலமினுக்கு விழுகு மினுக்கு கல்யாணம், இங்க சின்ன குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம், இங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், எங்க அசர கொடியாளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், ஊர்குலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், இங்க மேல தாள விலகி வரும் கையில மீன் வாத்தியம். திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாளு அண்ணங்கோ, எங்கள் திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாளு அண்ணங்கோ, இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனுஷன் யாருங்கோ? மகாராஜா எங்கள் ஆரூர்பட்டி ராஜமாணிக்கம் கேள புண்டாதானுங்கோ.
பூலோகம் ஊர்லோகம் உங்க பாட்டி சேர்ந்து சொல்லணும்.
என்னதே நானும் சொல்லுமா? பாட்டி அரளாடி சாஞ்சி போச்சு, நானே சொல்றேன்.
சொல்லு,
பூலாகம் உபர்லோகம், பூலாகம் உபர்லோகம்,
நல்லா பலமா சொல்லு. ராத்திரி எங்கால கலந்து போற சொல்லு.
பூலாகம் உபர்லோகம், தனலோகம் தவளை ஓக்கம் வாயிலாச்சு, தனலோக தவலோகம்.
பூலோகம் சொல்லு. 14 கோடிகள் வாழ்கின்ற, 8 16 கோடிகள் வசிக்கின்ற சகல தேவர்களும் போட்டுபடியாகிய கோட்டாய வள்ளல்
7 16 பொழுது வாழ்கின்ற, 8 திக்கு 16 கோடி வசிக்கின்ற சகல தேவர்களும் போற்றுமையாகிய உடை யாரு? உடை
கொடுத்து சிவந்த கரமடாது.
இல்லடா, இது வாங்கி வாங்கி சிவந்த கரங்கள். காசு இருக்கிற இடம் மட்டும் கரெக்டா கண்ணுக்கு தெரியும் உனக்கு.
என் பெயரோ
ஆமா ஏ சாமி.
கர்ண மன்னனுக்கு நாசமா போச்சு. இந்த கடல் எல்லாம் எப்ப சாமி கட்டி பிடிப்ப? சரி, யாரு உங்களை பெற்றாங்களே உங்க தாய், உங்க அப்பா அம்மா யாருக்கு மகனா பிறந்தீங்க?
டேய், என்னை ஈன்றெடுத்த தாயாரு எங்க ஆசையுள்ள என் தாயி
உங்க அம்மா
எங்கள் அன்னையோ
குட்டி சத்தம் போடாதீங்க குட்டி.
தன்மையன பாசத்துடன் ஈன்றெடுத்த எங்கள் அன்னையோ.
யா?
ஆனா
உங்க பேரோ கர்ணமன்னன்.
என் பெயரோ கர்ணன்.
கர்ண மகாராஜனாக இருந்தாலும்
என்ன பெற்றாங்களே
உங்களை பெற்றாங்களே உங்க அம்மா, உங்க அன்பு தாய், ஓ தாயோ ராதை, உங்க அப்பா.
என் அன்பு தாய் ராதை. ஆமா, இருந்தாலும் நான் அரங்கேற்றமெல்லாம் பேசினா நெடிய நேரம் ஆகும்.
ஆமாங்க, சரி,
மக்களுடைய விருப்பத்திற்காக இப்போ இதோ வண்ணான் வண்ணாத்தி இப்பொழுது சபைக்கு வருகிறார்.
விருப்பத்திற்காக. சரி,
எல்லாம் கண்டு அவங்களை கௌரவிக்கணும்.
ஆமா,
உங்களுக்காக நம்ம கரட்டூர் செல்வண்ணார் அவர்களும் அளவுப்பம்பாளைய புதூர்ல நாடகம் பார்க்க வந்தாங்க.
உங்களுக்காக செல்வண்ணார் அவர்களும் புதூர்லே, ஆமா பார்க்க வந்தாங்க.
அங்க வந்து இந்த வேஷம் போட்டு ஆடினாங்க.
அத பார்த்தாங்க
இது நம்ம ஊர்ல வந்து இது நடத்தணும் அப்படின்னு சொல்லி வண்ணார் வண்ணாத்தி நாடகம் இந்த நேரத்துல வர்றாங்க.
அப்படின்னு. ஆமா ஆமா, நாடகம். ஆமா,
கொஞ்ச நேரம் உங்களை மகிழ வைக்க ஒரு சிறிய காமெடி.
மகிழ வைக்க. ஆமா, எல்லாரும் கேளுங்க.